அதாவது சில பேருக்கு நோய் இருக்கும், அந்த நோய் போகவே போகாது. எதை பண்ணினாலும் நமக்கு திரும்ப திரும்ப செலவு வச்சுக்கினே இருக்கிற நோய் போகாது, ரொம்ப பாதிச்சுக்கிட்டே இருக்கும். இல்லை வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தாண்டி ஒருத்தர் தாண்டி ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திச்சிங்கன்னா கண்டினியூவாக இருந்துட்டு இருக்கும். இதுக்கு பேர் தரித்திர நோயின்னு பேர். ஏன்னா தீராது. கொடுத்துருங்க. இது மாதிரி ஒரு 3 மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நாள்பட்ட நோய், தரித்திர நோய், இதை என்னைக்கு செஞ்சால் நல்லது அப்படின்றது, என்னைக்கு இதை முத முத நம்ம வைக்கணும் அப்படின்னா, அம்மா இது எதா இருந்தாலும் அதோடைய வீரியத்தை குறைச்சிக்கும். மருத்துவரை பார்க்குறோம். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தரித்திர நோய். அதாவது சில பேருக்கு நோய் இருக்கும், அந்த நோய் போகவே போகாது. எதை பண்ணினாலும் நமக்கு திரும்ப திரும்ப செலவு வச்சுக்கினே இருக்கிற நோய் போகாது. இதுக்கு பேர் தரித்திர நோயின்னு பேர். இன்னொன்று சில பேருக்கு இருக்கும், இதுதான் பிரச்சனை, இதுதான் நோயெல்லாம் இருக்காது. ஏதாவது ஒரு நோய் வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது வந்து ஒரு செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். மருத்துவ செலவு, அதாவது மருத்துவ விரயம் அப்படிங்கிறது கண்டினியூவாக இருந்துட்டு இருக்கும். இதுக்கு பேர் தரித்திர நோயின்னு பேர். ஏன்னா தீராது. ஆனால் இதுதான் நோயின்னும் வராது பாருங்க. ஏதாவது ஒரு கஷ்டங்கள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே இருக்கும், உடம்பை பாதிச்சுக்கிட்டே இருக்கும். இல்லை வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தாண்டி ஒருத்தர் தாண்டி ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திச்சுக்கினே இருக்கணும். இதுக்கு பேர் தரித்திர நோய். சரி, இப்போ வரோம். இப்போ இந்த தரித்திர நோய் சரியாகணும்னா என்ன பண்ணலாம்? மருத்துவரை பார்க்குறீங்க, நிறைய செலவு பண்ணுறீங்க. அதை தாண்டி நாம் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த லாடம் இருக்குல்ல, குதிரை லாடம்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல கிடைக்குது. அது இப்போல்லாம் ஆன்லைனில் கூட கிடைக்குது. அந்த மாதிரி லாடம் வாங்கிக்கிங்க, நம்மக்கிட்டேயும் இருக்குது, வேணும்னா நம்மளும் தருவோம். அந்த லாடம் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் நாட்டு மருந்து கடையில் போனீங்க அப்படின்னா தர்ப புல்லுன்னு இருக்கும். இந்த வாத்தியார்லாம் இருக்காங்க, அதான் ஐயர்லாம் இருக்காங்க இல்லையா, வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணால் பாருங்கள், தர்பம் எடுத்துன்னு வருவாங்க. அந்த மாதிரி தர்பை புல் அது கொஞ்சம் வாங்கிக்கிங்க. ஒரு கட்டு, அது ஒரு 10 ரூபா தான் இருக்கும் அந்த கட்டு, ஒரு கட்டே அவ்வளோ தான் இருக்கும் அது. அதை வாங்கிக்கிங்க. என்ன பண்ணுங்க, இந்த தர்ப புல்லை அந்த லாடத்தில் முதல்ல தர்ப புல்லை தண்ணியில் நல்லா நனைச்சிக்கிங்க. அப்போ தான் வந்து அது நமக்கு நம்ம நூல் மாதிரி சுற்ற முடியும். அதில் நல்லா நினச்சி அந்த லாடத்தில் அப்படியே சுற்றிடுங்க. சுற்றிட்டு ஒரு நூலை வச்சு கட்டிடுங்க. அதே மாதிரி 3 லாடம் உங்களுக்கு 3 லாடத்தில் கட்டிங்க. கட்டிட்டு இப்போ இந்த செட்டப் ரெடி. அதுக்கப்புறம் வந்து ஒரு 107 ரூபாய்க்கு 1 ரூபா காயின், 107 ரூபா, ஒரு ரூபாவா 107 காயின் வாங்கிக்கிங்க. அது சில்லறையை மாற்றி தயார் பண்ணிங்க. இதை என்ன பண்ணுங்க, இப்போ இந்த 2 பொருளும் ரெடி ஆகிடுது இல்லையா, நீங்கள் படுக்கிற படுக்கையில் இந்த 107 ரூபா காயினை அடிக்கிறீங்க தனித்தனியாக, இங்கே ஒன்று அங்கே ஒன்று அங்கே ஒன்று பரவலாக நீங்கள் படுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீட்டாக அடிக்கிட்டு இந்த லாடத்தை தலகாணிக்கிட்ட ஒன்றும், காலாண்ட ஒன்றும், நம்ம இடுப்பு பகுதிக்கு ஒன்றும், இதெல்லாம் வச்சு அடிக்கிட்டு இதுக்கு மேலே ஒரு நல்ல பெட்ஷீட்டோ பாயோ போட்டுட்டு நீங்கள் படுத்துக்க வேண்டியதான். இது மாதிரி ஒரு ஒரு எவ்வளோ கம்மியாக பார்த்தாலும் ஒரு 18 நாளைக்கு நீங்கள் இது மாதிரி வச்சுக்கணும். அதை உடம்போட அது பாட்டு அப்படி இருக்கும். ஒரு 18 நாளைக்கு வச்சுங்க. வச்சுட்டு 18 நாள் கழிச்சு முடிஞ்ச உடனே எடுத்து இந்த லாடம் 3 லாடம் இருக்குது பாருங்கள், இந்த 3 லாடத்தையும் நெருப்பு வச்சு கொளுத்தணும். ஆனால் லாடம் எரிஞ்சு போகாது, அதில் கட்டியிருக்கிற நூலும் அந்த தர்பையும் எரிஞ்சு போயிடும், லாடம் எரியாது. அந்த மாதிரி அதை கொளுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த லாடத்தை கொண்டு போய் எங்கேயாவது நீங்கள் தண்ணியில் போட்டுருங்க. அந்த ஏரி மாதிரி இருக்கும் இல்லையா, அங்கே தண்ணியில் போட்டுடலாம். அந்த மாதிரி பண்ணிவிடுங்க. ஒருவேளை கொளுத்துறதுக்கு வாய்ப்பு கம்மின்னா மொத்தமாக எடுத்து போய் போட்டுருங்க, ஏரியில் எங்கன்னா போட்டுடலாம். ஆனால் கொளுத்துறது தான் நல்லது. இதுக்கப்புறம் இந்த காயின் அடிக்கிறோம் பாருங்க, இந்த 107 காயின், அதை எல்லாத்தையும் ஒன்றா சேகரித்து அதை 3 பங்காக பிரித்து 3 பேர் யாசகர்களுக்கு கொடுங்க. யாசகர்னா இந்த இது எடுக்கிறாங்க இல்லையா, பிச்சை எடுக்கிறாங்க இல்லையா யாசகர்கள், அவங்களுக்கு கொடுத்துருங்க. 3 பங்கு, இந்த 107 காயினை 3 பங்கு, அது 30 ரூபா, 30 சில்லற ரூபா வரும், 33 ரூபா அந்த மாதிரி எதனா வரும். அதை 3 பங்காக பிரித்து 3 யாசகர்களுக்கு வேறு வேறு ஆளு கொடுங்க. ஒரு பெண் யாசகர், ஒரு ஆண் யாசகர், ஒரு வயதானவர்கள், இப்படி யாருக்காவது பிரித்து கொடுத்துருங்க. இதே மாதிரி 3 முறை செய்யுங்க. இதை என்னைக்கு செஞ்சால் நல்லது அப்படின்றது, என்னைக்கு இதை முத முத நம்ம வைக்கணும் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு வைக்கலாம், அஷ்டமி அன்னைக்கும் வைக்கலாம். இது மாதிரி நாளில் வச்சுட்டு நீங்கள் படுத்துட்டு இப்போ அதுக்கப்புறம் 10 18 நாள் 20 நாள் அப்படி எதனா வச்சு இதை எடுத்து கொடுத்துருங்க. இது மாதிரி ஒரு 3 மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நாள்பட்ட நோய், தரித்திர நோய், கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நோய், ஏதாவது ஒன்று உடம்புக்கு வந்துக்கிட்டே இருக்கிற நோய், இது எதா இருந்தாலும் அதோடைய வீரியத்தை குறைச்சிக்கும். மருத்துவரை பார்க்குறோம், அதையும் தாண்டி அப்படின்னும் போது அதுக்கு பேர் தரித்திர நோயின்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டி வரும்போது இது மாதிரி நீங்கள் செய்துக்கலாம். எளிமையான பரிகாரம், ரொம்ப ஈஸியான பரிகாரமும் கூட இது. இந்த லாடம் மட்டும் வந்து என்ன பண்ணுங்க, உங்களுக்கு தேஞ்ச லாடமாக இருக்கணும். புது லாடம் விற்கிறாங்க, புது லாடம் வேண்டாம். இந்த குதிரைக்கு போட்டுட்டு தேஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி லாடம் வாங்கிக்கிங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். அது உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்குது, சில நாட்டு மருந்துகள்லாம் கிடைக்குது. நம்மக்கிட்ட நம்ம வந்து தோஷ சாந்தி பண்ணியே வச்சுருக்கிறோம், தோஷ நிவர்த்தியெல்லாம் செய்து பூஜை பண்ணியே வச்சுருக்கிறோம். 2-3 விஷயத்துக்கு தேவைன்னா நீங்கள் நம்மக்கிட்டே வாங்கிக்கலாம். நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.